இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது கருவேப்பிலை பொடி சாதமும் மல்லி துவையலும் ரெடி பண்ண போகிறேன். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெறும் பாத்திரம் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதில் வந்து துவரம் பருப்பு வந்து நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உளுந்து வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா செவக்க வறுத்தரணும். கருகிராமல் நல்லா செவக்க வறுத்துருங்க. இப்போ வந்து மிளகு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் வறுத்து எடுத்துடலாம். ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து வறுத்து எடுத்துட்டு கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டு கைப்பிடி சேர்த்துருக்கேன். இதில் சேர்த்து அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்துருங்க. இப்போ கருவேப்பிலை வந்து நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு, அதையும் எடுத்துடலாம். நான் ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலைக்கு தகுந்தபடி எல்லா அளவும் சொல்லியிருக்கேன். இப்போ நாலு மிளகா சேர்த்துருக்கேன், வர மிளகா. இதெல்லாம் சேர்த்து வறுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துடலாம். உப்பு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி நல்லா நைஸாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம் அந்த பொடியை. அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கு. அப்புறம் கொஞ்சமாக கடுகு, ரெண்டு வர மிளகா, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா நிலக்கடலை சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கடுகு மாத்திரம்தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து வடித்த சாதம் வந்து ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணணும். இதுக்கு தகுந்தபடி பொடி சேர்த்துக்கலாம். இந்த வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை போதும். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் இந்த சாதத்துக்கு தகுந்தபடி உப்பு சேர்த்துருக்கணும். நான் வந்து சாதம் வடிக்கையில் உப்பு சேர்த்து வடிக்க மாட்டேன், அதனால் இதில் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட கருவேப்பிலை பொடி சாதம் ரெடி ஆயிரும். அடுத்ததாக மல்லி துவையலுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்தபடி மிளகா, வர மிளகா நாலு இல்லாட்டி அஞ்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அரை மூடி தேங்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் துருவியும் போடலாம், நான் குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்ததாக வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு லாஸ்ட்டாக இதை புளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதையும் குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்து துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். துவையல் அரைப்போம் இல்லையா கெட்டியாக, அந்த மாதிரி உருண்டை பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னியாக வேண்டாம். அவ்வளோதாங்க, நம்மளோட கருவேப்பிலை பொடி சாதமும் மல்லி துவையலும் ரெடி ஆயிருச்சு. இந்த காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.